வணக்கம். உங்களோட சிறு வயது முதல் ஏதாவது ஒரு வகையான பழமையான பொருட்களை வந்து நீங்கள் சேர்த்துருக்கலாம். அந்த பொருட்களில் இருக்கக்கூடிய ஏதோ வகையான ஈர்ப்பு, அந்த ஈர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா வண்ணங்களால் இருக்கலாம், அல்லது வடிவங்களால் இருக்கலாம், அல்லது தொட்டு உணரக்கூடிய ஃபீல்னால் இருக்கலாங்க, அல்லது அதில் இருக்கக்கூடிய வடிவங்கள் பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த டிசைன் பேட்டர்னாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையான ஈர்ப்பினால் இது போன்ற சேகரிப்புக்குள்ளே நீங்கள் வந்திருக்கலாங்க. இந்த சேகரிப்பை நீங்கள் முழுமைப்படுத்துறதுக்காக எத்தனையோ வகையான இடங்களுக்கு வந்து அளந்திருக்கலாம். ஆனால் அளந்தோ வந்து பார்த்திங்கன்னா உங்களோட சேகரிப்பை முழுமைப்படுத்த முடியலைன்னா நிச்சயமாக நான் சொல்ல போகிற இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா உங்களோட சேகரிப்பை முழுமைப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அது வேறு எந்த இடமும் இல்லைங்க, நாணய கண்காட்சிகள்லாம். பெயரளவில் நாணய கண்காட்சிகள்னு இருந்தாலும் நாணயங்களை தவிர்த்து எத்தனையோ வகையான பழமையான பொருட்களை வந்து விற்பனைக்கு வைக்கிருக்காங்க. அது என்னென்ன பொருட்கள் இங்கே வாங்க மட்டும் தான் முடியுமா, விற்பனை செய்ய முடியுமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் ஒரு சில வழிகள் இருக்குங்க. இப்படி எத்தனையோ வகையான வழிகளை இந்த காணொலி வாயிலாக நம்ம பார்ப்போம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இது போன்ற நாணய கண்காட்சிகள் வீக்கெண்டுலாங்க நடைபெறுது. அதனால உங்களோட வீக்கெண்டை நல்ல மகிழ்ச்சியோடையே வந்து கொண்டாடுங்க. வீக்கெண்ட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெள்ளி, சனி, ஞாயிறு தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் பத்து மணிலேருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் இந்த நாணய கண்காட்சிகளானது நடைபெறுதுங்க. இந்த நாணய கண்காட்சிகளில் நிறையா வகையான நாணயங்கள் பெரிய லெவலில் வந்து விற்பனைக்கு வைக்கிருக்காங்க. பொதுவாக நிறைய நபர்கள் ஃபோக்கஸ் பண்ணுறது சோழ நாணயங்கள் தாங்க. சோழ நாணயங்கள் மட்டும் இல்லாமல் சேரா மற்றும் பாண்டிய நாணயங்களும் பெரிய லெவலில் விற்பனைக்கு வைக்கிருக்காங்க. அதனால் உங்கள் சேகரிப்பை முழுமைப்படுத்துறதுக்கு இது போன்ற நாணயங்களையும் நீங்கள் வந்து பார்க்கலாங்க. அதே போல் நம்ம சின்ன வயசில் யூஸ் பண்ண அந்த பைசா நாணயங்கள், ஒரு பைசா ரெண்டு பைசா போன்ற நாணயங்களோ பெரிய லெவலில் வந்து வைக்க இருக்காங்க. இது போக இந்த குறுநில மன்னர்கள் காலத்து நாணயங்கள், ஆங்கிலேயர் காலத்து நாணயங்கள் மற்றும் தங்க நாணயங்கள்னு எத்தனையோ வகையான நாணயங்கள் வந்து விற்பனைக்கு வைக்கிருக்காங்க. அதனால் வாய்ப்புகளை தவற விடாதீங்க. மேலும் அந்தல் தலைகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வித்தியாசமான வடிவங்கள் கொண்ட அந்தல் தலைகள் விற்பனைக்கு வைக்க இருக்காங்க. அதே போல் ஆங்கிலேயர் காலத்து அந்தல் தலைகளும் வந்து விற்பனைக்கு வைக்க இருக்காங்க. பணத்தாள்களில் எத்தனையோ வகையான கேட்டகிரிஸ் வந்து இருக்குங்க. வெளிநாட்டு பணத்தாள் இருக்குது, இந்திய பணத்தாள்கள் இருக்குது. இந்திய பணத்தாள்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆங்கிலேயர் காலத்து பணத்தாள்களும் இருக்குது, அதே போல் நம்ம சுதந்திரத்துக்கு அப்புறம் வெளியிடப்பட்ட பணத்தாள்களும் இருக்குங்க. இது ஆங்கிலேயர் காலத்தில் வெளியிடப்பட்ட ஆயிரம் ரூபாய் பணத்தாள்களுங்க. சொல்லப்போனால் நிறைய நபர்களுக்கு இப்படி ஒரு பணத்தாள்கள் இருக்கிறது கூட தெரியாது. அதனால் இது போன்ற பணத்தாள்கள்லாம் கிடச்சா நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கலெக்ஷன்லாம் வந்து வச்சுக்கோங்க. அதே போல் நிறைய நபர்கள் இந்த மூன்று மான் இருக்கக்கூடிய பணத்தாள்களை பெரிய லெவலில் சேர்க்க விரும்புகிறீங்க. அந்த மாதிரி பணத்தாள்களும் இங்கே பெரிய லெவலில் விற்பனைக்கு வைக்க இருக்காங்க.
அதே போல் நிறைய நபர்கள் இந்த நாணய கண்காட்சியை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே சொல்லுங்கன்னு சொன்னீங்க. இந்த நாணய கண்காட்சி கிட்டத்தட்ட இருபது நாட்கள் வரைக்கும் இருக்குங்க. அதனால் நீங்கள் முதைய பிளான் பண்ணி போய்க்கோங்க. அடுத்ததாக மேட்ச் பாக்ஸ் லேபிள்ஸ் கலெக்டர்னு வந்து சொல்லுவாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் பெரிய லெவலில் கலெக்ட் பண்ணுறாங்கன்னு வந்து சொல்லலாங்க. அதாவது தீப்பெட்டி பெட்டியோட அந்த லேபிள்ஸை மட்டும் கலெக்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்கள் பண்ணாலோ நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நாணய கண்காட்சிக்கு போகிறது மூலம் உங்கள் சேகரிப்பை வந்து பூர்த்தி செய்யலாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்பனோ பழமையான பொருட்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் மொதல் நம்ம நினைவுக்கு வருது இந்த கிராமஃபோனோ கேமரா தாங்க. இந்த மாதிரி பொருட்களை பெரிய லெவலில் விற்க இருக்காங்க. இப்போ நான் சொன்ன பொருட்கள்லாம் நீங்கள் எளிமையான முறையில் இங்கே போய் வாங்கிக்கலாங்க. அதே போல் நீங்கள் வந்து உங்களோட பொருட்களை விற்பனை செய்யணும்னு நினச்சிங்கன்னா பொதுவாக இது போன்ற நாணய கண்காட்சிகள் அந்த மூணு நாளில் நடைபெறும்னு சொல்லியிருக்கு. அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு. இதில் வந்து எல்லா அந்த ஸ்டால் புக்கிங் பண்ணவங்களோ தங்களோட சேகரிப்புலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் நாணயங்களோ அந்த மற்ற வகையான பொருட்கள்லாங்க கொண்டு வருவாங்க. அந்த பொருட்கள் ஒருவேளை வெள்ளிக்கிழமை கூட்டம் அதிகமாக இருந்தனால வந்து தீந்துருச்சுன்னா அடுத்த ரெண்டு நாள் வந்து அந்த பொருட்களோட ஷார்ட்டேஜ் வந்து இருக்கும். அதை பூர்த்தி செய்கிறதுக்காக நீங்கள் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே வந்து சீக்கிரம் போயிட்டீங்கன்னா உங்கள் பொருட்களை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அப்படியே அவங்களால வாங்க முடியாத பட்சத்தில் கூட நீங்கள் விசிட்டிங் கார்டை மட்டும் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் கூட வந்து அந்த விசிட்டிங் கார்டை யூஸ் பண்ணி பொருட்களை விற்பனை செய்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். இந்த மாதிரி வழிகளை நீங்கள் கையாண்டு உங்களோட பொருட்களை வந்து விற்பனை செய்ய முயலலாங்க. அல்லது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி how to sell old காயின்ஸ்னு ஒரு தனி வீடியோ வந்து போன வாரம் வந்து போட்டேன். அந்த மாதிரி வீடியோக்களை கூட நீங்கள் பார்த்து ஆன்லைன் மூலம் கூட வந்து விற்பனை செய்யலாம். சரி, இந்த நாணய கண்காட்சி எங்கே நடைபெறுதுன்னு பார்ப்போங்க. நம்ம தமிழகத்தின் தலைநகரான சென்னையிலாங்க நடைபெறுது. நடைபெறும் இடம் சிந்து சதன் திருமண மண்டபம், எண் பதிமூணு, ஹால் சாலை, எழும்பூர், சென்னை ஆறு லட்சத்தி எட்டு. இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா எழும்பூர் ரயில் நிலையம் மற்றும் எழும்பூர் அரசு குழந்தைகள் மருத்துவமனை அருகில் தாங்க இருக்குது. நடைபெறும் நாள் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, அதாவது ஆகஸ்ட் மாதம் நடைபெறுதுங்க. எட்டாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி வரைக்கும். பொதுவாக இது போன்ற நாணய கண்காட்சிக்கு நுழைவு கட்டணம் இலவசமாக தான் இருக்கும், வர விடாதீங்க. நான் இப்போ சொன்ன எல்லா வகையான தகவல்களும் இங்கே ஆங்கிலத்தில் கொடுக்கப்பட்டிருக்குங்க, பார்த்துக்கோங்க. இந்த காணொலி பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.